Cinema ரசிகர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற நடிகர் ravikumar அவர்கள் பெரிய திரை, சின்ன திரை அப்படின்னு ரெண்டுலையும் நடிச்சிருந்தாலும் சின்ன திரை மூலமா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீடுகளையும் தன்னுடைய சொந்த அப்பா போல நினைக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு அற்புதமான ஒரு நடிகராக திகழ்ந்தார். இவர் கம்பீரமான ஆஜானபாகுவான தோற்றத்தோடு இருக்கக்கூடியவர். நல்ல உயரமும் சின்ன கண்களோட கூடிய அகன்று விரிந்த அழகிய முக அமைப்பையும் எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு தோற்ற பொலிவையும் உடையவர் தான். இவருடைய குரல் கணீர் என்ற வெண்கல குரல் வளம் கொண்டவர். இவர் மலையாளம் தாய்மொழினாலும் தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பன்மொழி திரைப்படங்கள்ல ஹீரோவா முன்னணி கலைஞரோட சேர்ந்து வில்லன், குணச்சித்திர கலைஞராக தனது தேர்ந்த நடிப்பால வலம் வந்தவர் தான். திரைத்துறையை மீளா துயர்னால ஆழ்த்தி விட்டு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மறைந்து போன நடிகர் ravikumar ஆவார். இவர் சித்தி, வாணிராணி, செல்வி அப்படின்னு சின்னத்திரை தொடர்கள்ல அப்பா கதாபாத்திர நாயகராக தோன்றி ரசிகர்களின் பெரும் மனம் கவர்ந்தவர். காற்றுக்கென்ன வேலி கடலுக்கென்ன மூடி அப்படின்னு ஒரு அருமையான பாடல் இருக்குல்ல, அந்த பாடல் நடித்தவர். அந்த படத்துல பரணியாக இளமை எனும் பூங்காற்று பாடியது ஒரு பாட்டு அப்படிங்கிற எவர்கிரீன் பாடல்ல பகலில் ஒரு இரவு திரைப்பட ரமேஷாக நடித்தார். மேகம் கருக்குது மழை வர பாக்குது அப்படிங்கிற எல்லாருடைய மனதையும் ஊடுருவிய காதல் பாடல்ல ஆனந்தராகம் திரைப்பட வில்லன் பாண்டியனாக இப்படி அவர் நடிச்ச கேரக்டரை பத்தி நம்ம நாள் பூரா பேசிக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப குறைவான திரைப்படத்துல அவர் நடித்திருந்தாலும் நடிப்புல ஒரு நிறைவை தந்தவர்னு சொல்லலாம். நடிகை சுமித்ரா இருக்காங்கல்ல, அவருடைய முன்னாள் கணவர் தான் இவர். வாழ்நாள் சாதனையாளர் விருது உள்ளிட்ட நிறைய விருதுகளையும் வென்றிருக்கிறார். பல சிறப்புகளை கொண்டவர் ravikumar. இவர் எங்க பிறந்தார், எப்படி வளர்ந்தார், இந்த கலைத்துறைக்கு எவ்வாறு வந்தார், இங்க எப்படி கால் பதித்தார், இவருடைய முத்திரை பதித்த திரைப்படங்கள்லாம் என்னென்ன, ஒரு ஹீரோவா இந்த சினிமாவுக்கு வந்தவர் அப்புறம் ஏன் வில்லனாக மாறினார், இவர் நடித்து சிறப்பித்த தொலைக்காட்சி தொடர்கள்லாம் என்னென்ன, சுமித்ரா அவர்களை காதல் திருமணம் புரிந்து கொண்டார், அந்த நிகழ்வு பற்றி என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது, இவங்க ஏன் அந்த இல்லற வாழ்க்கையை தொடராம பரஸ்பரம் பிரிஞ்சாங்க, இவங்களுடைய மகளான பிரபல நடிகை யார், இரண்டாவது மன வாழ்க்கை, அந்த வாழ்க்கையின் மூலம் இவங்களுக்கு பிறந்த பிள்ளைகள் அவங்கெல்லாம் இப்ப என்ன பண்றாங்க, சினிமாவில தான் இருக்கிறாங்களா, இப்படி மகிழ்ச்சியோட வாழ்ந்து வந்தவர் எதனால எப்படி இறந்தார் உள்ளிட்ட ravikumar பற்றிய வாழ்க்கை பயணத்தை நம்ம இப்ப விரிவா காண்போம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு கேரள மாநிலத்தில் இருக்கிற கண்ணூர் மாவட்டத்தை அடுத்த மலபார் கடற்கரையில் உள்ள தலச்சேரி அப்படிங்கிற பகுதியை பூர்வீகமாக கொண்ட கே எம் கே மேனன் மற்றும் மாலதி தம்பதியினருக்கு பிறந்த மகன் தான் இந்த ravikumar மேனன் என்னும் இயற்பெயருடைய ravikumar ஆவார். இவருடைய தந்தை கே எம் கே மேனன் அவர்கள் மலையாள திரையுலகில் ஒரு பிரபல தயாரிப்பாளராக இருந்திருக்கிறார். இதை போலவே இவரது தாயார் மாலதி மேனன் அவர்களும் கேரள கலை உலகின் பழம்பெரும் நடிகையாக திகழ்ந்தவர். இந்த மாதிரி இயற்கையிலேயே கலை பின்புலம் கொண்ட குடும்பத்துல பிறந்த ravikumar அவர்கள் மட்டும் கலையில சளைத்தவரா என்ன, அவருக்குள்ளும் கலை ஆர்வம் வெளிப்பட்டதை யாரும் பெரிய ஆச்சரியமா நினைக்க வேண்டியதில்லை. ஏன்னா அவங்க பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் கலைத்துறையில இருந்தவங்க. இவ்வாறு கலை ஈடுபாட்டால் வளர்ந்தவரான ravikumar அவர்கள் தனது பள்ளி படிப்பை சொந்த ஊரிலேயே ஆரம்பித்திருக்கிறார். அந்த மாதிரி ஆரம்பித்தவர் அந்த ஸ்கூல்ல கலை நிகழ்ச்சிகளை காண்பதும் திரைப்படங்களை ரசித்து பார்ப்பதும் என்று பல கலைஞர்கள் போன்று வசனங்கள் பேசுவதும் நடித்து காமிக்கிறது அப்படின்னு எல்லாரையும் வியக்க வைப்பாராம் சின்ன வயதுல. பள்ளி கலை நிகழ்ச்சியிலையும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு முதன்மை மாணவராகவும் ரொம்ப நல்லா படிக்கவும் ஜொலித்தும் வந்திருக்கிறார். கல்வி, கலை என்று ஜொலித்து வளர்ந்தவரின் ரொம்ப வசீகரமான உருவத்தை பார்த்த இந்த மலையாள திரைத்துறை பதிமூணு வயது நிரம்பிய சிறுவன் ரவிக்குமாரை தம் பக்கம் வரவேற்றது ஒன்றும் ஆச்சரியமான விஷயம் இல்லை. எப்போதும் சினிமாவுல அப்பா அம்மா இருந்தா பிள்ளைங்க வர்றது ரொம்ப ஈஸி. ஆனா நிலைச்சு நிக்கிறதுக்கு அவங்களுடைய தகுதியும் திறமையும் அவசியம். இங்க தளபதி விஜய் ஜெயிச்சது மாதிரி அதே போலதான் இந்த ரவிக்குமாருடைய பெற்றோரும் இவர் சினிமாவுக்கு வர்றதை ஆதரித்து வரவேற்றிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஜெனரல் பிக்சர்ஸ் தயாரிப்புல பி பாஸ்கரன் இயக்கத்துல பிரேம் நசீர், ஷீலா இவங்க நடிப்பில் வெளியான லட்ச பிரபு என்ற திரைப்படத்தின் வாயிலாக மலையாள திரையுலகில முதன் முதலாக கால் பதித்திருக்கிறார் ravikumar அவர்கள். கல்வியின் ஈடுபாட்டால சில குறைவான மலையாள திரைப்படங்களை மட்டும் நடித்து வந்த ravikumar அவர்கள் அதுக்கப்புறம் தன்னுடைய இருபதாம் வயதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ravikumar பிலிம்ஸ் தயாரிப்பில் நடிகை சரண்யாவின் தந்தை ஏ பி ராஜ் இயக்கத்துல ஜெயன், ஷீலா நடிப்பில் வெளியான உல்லாச யாத்ரா அப்படிங்கிற மலையாள திரைப்படத்தின் மூலம் கதையின் இரண்டாம் ஹீரோவாக தோன்றி நடித்தார். இந்த திரைப்படத்தின் வாயிலாக மலையாள ரசிகர்களின் பெரும் வரவேற்பையும் பேர் அபிமானத்தையும் பெற்ற ரவிக்குமாரை தேடி நிறைய மலையாள திரைப்படங்கள் படையெடுக்க ஆரம்பித்திருக்கிறது. இதன் அடிப்படையில ரோமியோ, அம்மா, ஆசீர்வாதம், ஆனந்தம் பரமானந்தம், அபினிவேஷம் என்று தொடர் வெற்றி திரைப்படங்கள்ல மலையாள திரையுலகின் கலை நட்சத்திரமாக ஜொலித்து வந்த இந்த ravikumar அவர்கள் தமிழ் திரையுலகம் இவரை இவருடைய வளர்ச்சியை, இவருடைய அழகை பார்த்து நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்குது. இதன் அடிப்படையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல கலாகேந்திரா மூவிஸ் தயாரிப்பில் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரின் கதை வசனம் மற்றும் இயக்கத்துல ரஜினிகாந்த், கமல்ஹாசன், சுஜாதா நடிப்புல முக்கோண காதல் கதையம்சம் கொண்ட அவர்கள் அப்படின்னு ஒரு திரைப்படத்தை இயக்கினார். இந்த திரைப்படத்துல புல்லாங்குழல் இசை கலைஞர் பரணியாக தோன்றி தமிழ் திரையுலகில முதன் முதலில் அறிமுகமான இந்த ravikumar அவர்கள் கதையின்படி மனு என்னும் நாட்டிய கலைஞர் சுதா பரணியை காதலிக்க சூழ்நிலையினால மும்பையில் தனது நோய்வாய்ப்பட்ட தந்தையோட வசிக்கும் மனு தனது காதலன் பரணிக்கு பலமுறை கடிதம் எழுதியும் ஒரு முறை கூட பதில் கடிதம் வராத நிலையில தனது அப்பாவுக்கு ஆதரவு கரம் நீட்டும் என்னும் ரஜினிகாந்தை அவருடைய அப்பாவின் ஆசைப்படி வேற வழி இல்லாம திருமணம் முடிக்க சாடிஸ்ட் கணவனான இந்த ராமநாதனால கொடுமைகள் பலவற்றுக்கும் ஆளாக்கப்படும் அனு கணவனிடமிருந்து பிரிந்து வாழும் சூழ்நிலையில ஜானி அப்படிங்கிற கமல்ஹாசன் அந்த அணுவை விரும்ப மீண்டும் முன்னாள் காதலன் பரணி வர கணவர் ராமநாதனால் பரணியுடனான திருமணம் முறியடிப்பு அப்படிங்கிற வகையில இந்த கதைக்களம் நீளும். இந்த திரைப்படம் மூலம் தமிழக ரசிகர்களின் பெரும் அபிமானத்தையும் பெரும் வரவேற்பையும் பெற்றார் ravikumar. இந்த படத்தை இன்னொரு முறை போய் பாருங்க, ravikumar அவ்வளவு அருமையா நடித்திருப்பார். வணிக ரீதியா இந்த திரைப்படம் வெற்றியை பெறாவிடனும் இந்து பனோரமா அப்படிங்கிற திரைப்பட விழாவில் வெளியிடப்பட்டு சிறப்புக்குரிய படம். அது மட்டும் இல்லாம சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதை சுஜாதா அவர்கள் வென்றிருக்கிறார். மெல்லிசை மாமன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில கண்ணதாசனின் வைர வரிகள்ல எஸ் ஜானகி பின்னணியில ஒலித்த காற்றுக்கென்ன வேலி அப்படிங்கிற பாடலிலும் எஸ் பி பாலசுப்ரமணியன் பின்னணியில் ஒலித்த அங்கும் இங்கும் பாதை உண்டு அப்படிங்கிற பாடல்லையும் அவ்வளோ அழகா தோன்றி நடித்திருப்பார் இந்த ravikumar அவர்கள். திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல நீதிகதா காடு அப்படிங்கிற பெயரில் தெலுங்குல வெளியாகி வெற்றி பெற்றது. இதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல சுப்ரியா கிரியேஷன்ஸ் தயாரிப்புல I V Sasi இயக்கத்தில் கமல்ஹாசன், ரஜினிகாந்த், ஜெயபாரதி, ஸ்ரீபிரியா நடிப்புல மலையாளம் மற்றும் தமிழில் வெளியாகி வெற்றி பெற்ற அலாவுதீனும் அற்புத விளக்கும் என்ற திரைப்படத்துல ஒரு வேற்று நாட்டு மன்னரின் மருமகனாக பாக்தாத் விருந்தினராக அலாவுதீன் எனும் கமல்ஹாசனால எதிரிகளிடத்திலிருந்து காப்பாற்றப்படும் சசி ஜமால் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை ஏற்று ரொம்ப சூப்பரா நடித்திருப்பார் இந்த ravikumar அவர்கள். இதனை தொடர்ந்து மீண்டும் I V சசியின் இயக்கத்துல ராகவன், ஸ்ரீதேவி நடிப்பில் வெளியாகிய வெற்றி பெற்ற ஆலிங்கனம் அப்படிங்கிற மலையாள திரைப்படம் விஜயகுமார் ஸ்ரீதேவி நடிப்பில் பகலில் ஓர் இரவு என்ற பெயரில் தமிழில் வெளியான போது ரமேஷ் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை ஏற்று எல்லாருடைய மனத்தையும் தொற்றிருப்பார் இந்த ravikumar அவர்கள். இளையராஜா இசையில் கண்ணதாசனின் பாடல் வரிகள்ல எஸ்பிபியின் வசீகரமான குரலில் ஒலித்த இளமை என்னும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு அப்படிங்கிற பாடலை யாராலையும் மறக்கவே முடியாது. புதுமையான கதையமைப்பு, காட்சிகள் மற்றும் பாடல் இசையால வெற்றியடைந்த பகலில் ஒரு இரவு என்ற திரைப்படத்தின் மூலம் ரசிகர்களின் மனதுல நிலை பெற்று போன இந்த ரவிக்குமாரை வில்லனாக்கிய திரைப்படம் தான் ஆனந்த ராகம் அப்படிங்கிற திரைப்படம். இந்த திரைப்படத்துல ஜமீன்தார் வீட்டுல கார் டிரைவர் பாண்டி அப்படிங்கிற கதாபாத்திரத்துக்கு ஏற்று கதையின்படி கண்ணம்மா என்னும் ராதாவை அடையும் பொருட்டு சூழ்ச்சி வலையால கண்ணம்மா முத்தையா அப்படிங்கிற சிவகுமாரை பிரித்து ஜமீன்தாரின் மகனை திருமணம் செய்ய வச்சு அதுக்கப்புறம் ராதாவை அடைய முயற்சி செய்வதும் பின்னர் அவராலே கொலையுண்டும் இறப்பதும் என்று வில்லத்தனத்திலேயே கலக்கியிருப்பார் ravikumar அவர்கள். இளையராஜா இசையில் ஒலித்த அத்தனை பாடல்களும் மெகா ஹிட்டு. கங்கை அமரன் பாடல் வரிகள்ல K J Yesudas, S Janaki வசீகர பின்னணியில ஒலித்த ஒரு ராகம் பாடலோடு காதல் கேட்டதோ அப்படிங்கிற பாடலை இன்னைக்கு கேட்டாலும் நம்ம மனமெல்லாம் பரவசம் கொள்ளும். இவ்வாறு நாயகன், வில்லன், குணச்சித்திரம் அப்படின்னு தமிழ் திரைப்படங்கள்ல வலம் வந்த ravikumar அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுக்கு பிறகு மலையாள திரைப்படங்கள்ல படு பிஸியா கலைஞராக மாறி போனார்.
இதுக்கப்புறம் பதினாறு வருடம் கழித்து தான், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கமலம் பிக்சர்ஸ் தயாரிப்புல பி வாசு கதை வசனம் மற்றும் இயக்கத்துல சத்யராஜ், பிரீதா விஜயகுமார் நடிப்பில் வெளியான பொண்ணு வீட்டுக்காரன் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலம் மறுபடியும் தமிழ் திரையுலகுக்கு வந்தார். இதையடுத்து மீண்டும் மேற்கண்ட இந்த திரைக்கூட்டணியில உருவான மலபார் போலீஸுங்கிற காமெடி படம், அந்த திரைப்படத்திலையும் தோன்றி சிறப்பித்தவரை தமிழக சின்ன திரை தொடர்கள் தாம் பக்கம் வரவேற்றது. பொதுவா பெரிய திரையில நடிக்கிற நடிகர் நடிகர்களுக்கெல்லாம் என்ன என்ன இருக்கும்னா, நம்ம போய் டிவியில நடிக்கிறதா, இதுல என்ன பெரிய வருமானமும் புகழும் வந்துட போகுது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா உண்மை அது இல்லை. இந்த ravikumar அது வரைக்கும் பெரும் திரையில நடிச்சதை விட இந்த சின்ன திரையில உள்ள நடிப்பின் மூலம் எல்லா தமிழ்நாட்டு வீடுகள்லையும் சொந்த அப்பா போலவே எண்ணப்பட்டார். அப்படி மெகா ஹிட்டு, மெகா வரவேற்பையும் பெற்றார் இவருடைய நடித்த எல்லா திரை நாடகங்கள் எல்லாமே. சரி, ராதிகா சரத்குமாரின் ராடன் டிவி தயாரிப்புல சி ஜே பாஸ்கர் இயக்கத்தில் வெளியாகி மாபெரும் வெற்றியை கண்ட சித்தி அப்படிங்கிற மெகா தொடர் மூலம் ஈஸ்வர பாண்டியன் என்ற தந்தை கதாபாத்திரத்தை ஏற்று சின்னத்திரை ரசிகர்களை வெகுவாக கவர ஆரம்பித்தார் இந்த ravikumar. இதனைத் தொடர்ந்து சின்னத்திரை தந்தை கதாபாத்திர நாயகராக மாறிப்போன ravikumar அவர்கள் ராதிகாவின் செல்வி, அரசி, வாணி ராணி உள்ளிட்ட தொடர்களில் தோன்றி நடிப்புனால சிறப்பித்தார். இயந்திர பறவை, கஸ்தூரி, இதயம், அரண்மனை கிளி, செல்லம்மா உள்ளிட்ட சீரியல்களில் முத்திரை பதித்தவர். தற்போது கண்ணெதிரே தோன்றினால் உள்ளிட்ட தொடர்களையும் தொடர்ச்சியாக நடித்துட்டு வந்தார். அமர்க்கலப்படுத்தியும் வந்தார். பன்மொழி திரைப்படங்களையும் சரி, தொலைக்காட்சி தொடர்களையும் சரி, பின்னணி இரவல் இல்லாம தன்னுடைய சொந்த குரல்னாலேயே பேசி வரும் சிறப்புக்குரியவர் தான் அந்த ravikumar. இதனுடைய தனிச்சிறப்பு, இவருடைய குரல் அவ்வளவு கணீர்னு இருக்கும். இவ்வாறு கலை உலகில தனி முத்திரை பதித்து வரும் ravikumar அவர்கள் நவரச நாயகன் கார்த்திக் கூட ரோஜாவனம், பிரபுவுடன் வண்ணத்தமிழ் பாட்டு, தளபதி விஜயுடன் யூத், சத்யராஜுடன் மாறன், விஜயகாந்துடன் ரமணா, ஷாமுடன் லேசா லேசா, ஜோதிகாவுடன் ஜூனார், ரஜினிகாந்துடன் சிவாஜி, ஆர் ஜே பாலாஜியுடன் வீட்டுல விசேஷம் உள்ளிட்ட திரைப்படங்களையும் தோன்றி தனது அற்புதமான நடிப்பாற்றலை வெளிப்படுத்தியிருந்தார். வாழ்நாள் சாதனையாளர் விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளை வென்ற ravikumar அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல பன்மொழி திரை ஹீரோயினாக தன்னுடன் சில திரைப்படங்களை இணைந்து நடித்த சுமித்ராவை காதல் திருமணம் புரிந்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு உமா என்ற மகள் உள்ளார். இவர் கடற்பூக்கள், தென்றல் உள்ளிட்ட திரைப்படங்கள்ல தோன்றிய நல்ல ஒரு திறமையான நடிகை. இவ்வாறு திரையுலகம், இல்லற வாழ்வு அப்படின்னு மகிழ்ச்சிகரமாக பயணித்து வந்த ravikumar அவர்கள் சுமித்ரா இந்த ரெண்டு தம்பதிகளுக்கிடையே தொடர்ச்சியான கருத்து வேறுபாடுகளின் காரணமாக இந்த தம்பதிகள் ரெண்டு பேரும் பரஸ்பரம் பிரிந்திருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து சில ஆண்டுகள் கழித்து ravikumar அவர்கள் கல்பனா அப்படிங்கிறவரை திருமணம் புரிந்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகன் பிறந்திருக்கிறார். இவர் நல்ல படிப்பு படித்து நல்ல பதவியோட வேலையிலும் இருக்கிறார். தனது தேர்ந்த பன்முக நடிப்புனால தொலைக்காட்சி தொடர்களையும் முத்திரை பதித்து வந்த ravikumar அவர்கள் வயது முதுமை காரணமாக தனது குடும்பத்தினரின் அரவணைப்புல வாழ்ந்து வந்திருக்கிறார். இவருடைய வாழ்வின் பேரிடியாக புற்றுநோய் இவருக்கு பாதித்திருக்கிறது. இந்த பாதிப்பின் காரணமாக உயர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில இவர் வந்துருவார், எல்லா பிரச்சனையிலிருந்தும் மீண்டு வந்து விடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில யாரும் எதிர்பாராத வண்ணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் தேதி அன்று இந்த உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடை பெற்றிருக்கிறார். இவ்வாறு தனது யதார்த்தமிக்க நடிப்பாற்றினாலும் ரொம்ப பிரத்யேகமான குரல் வளத்தாலும் இந்த திரையுலகில தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்து ரசிகர்களின் மனதில் நீங்காத இடத்தை பிடித்த இந்த ravikumar அவர்கள் அவர் மறைந்து போனாலும் இந்த தமிழ் திரையுலகம் இருக்கும் வரைக்கும் இந்த திரைவானில் அவர் என்றைக்கும் ஜொலித்துக் கொண்டிருக்கும் நட்சத்திரமாக இருப்பார் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த ravikumar அவர்களின் நினைவை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.